இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய கர்ம பதிவு. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்காக நான் எடுத்துக்கிட்டேன். சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்கு நட்சத்திரங்கள். ஒன்று பரணி, மகம், kettai, உத்திரட்டாதி. நல்லா கவனிங்க, பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், kettai நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நான்கு நட்சத்திரங்களும் சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். இந்த நான்கு நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று மரபணு தொடர்பு கொண்டது. ஸோ இது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜினுடைய கான்செப்ட். ஓகே, இப்போது இந்த நான்கு நட்சத்திரங்களில் சுற்றி சுற்றி மக்கள் பறந்துருப்பாங்க இல்லையா, அந்த நட்சத்திரத்திலேயே பறந்துருப்பாங்களா ஆட்கள். இப்போ அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க ஃபேஸ் பண்ணுற ஒரு கஷ்டம் அல்லது அவங்க வந்து எதிர்கொள்கிற ஒரு சூழல்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அதில் ரொம்ப முக்கியமான சூழல் என்னன்னு தெரியுங்களா? இவங்க எந்த சூழலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த சூழலை பல பேர் கடந்து அடி வாங்கி வந்து உட்காந்துருப்பீங்க, அது வேறு விஷயம். இதுக்கப்புறம் நீங்கள் அதை நடந்ததை மாற்ற முடியாது. ஆனால் இனிமேல் வளர்ந்து வந்துட்டு இருப்பீங்க பாருங்கள். இந்த சூழலை பற்றி உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, முன்னாடியே அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பக்குவத்தோடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சூழலினுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளலாம். அது என்ன முக்கியமான சூழல் தெரியுங்களா? சந்திரன் வந்து சைக்காலஜிக்கு கடவுள். நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய மனோநிலைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, மூடுன்னு சொல்லுவோம், மூட் ஸ்விங்கு. சில பேர் மூட் அவுட்டாக இருக்கும்போது அவர்கிட்ட தேவையில்லாமல் ஒருத்தர் வாயை கொடுத்து மாட்டி அதுக்கப்புறம் ஏன்டா இவர்கிட்ட வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி ஆகி அவர் ரிலேஷன்ஷிப்பே முறிஞ்சு போய் ரொம்ப மன வேதனையோட, அதாவது ஒரு பூ இருக்குது, அது மேலே உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இது வந்து பூச்சி வந்து உட்காருதுன்னு வச்சுங்க, திடீர்னு அந்த பூ வந்து ஒரு ரசாயன ஒரு ரசாயனத்தை கக்குனா எப்படி இருக்கும், ஒரு விஷத்தை கக்குனா எப்படி இருக்கும், அப்போ அந்த பூச்சி அதுலேயே அழுகி கருகிடும்ல. அந்த மாதிரி ஒரு ஆள் நமக்கு தெரிஞ்ச ஒரு நபராக இருப்பாங்க, எய்தர் உறவ உறவு சம்மந்தப்பட்ட நபராக இருக்கலாம், அல்லது நட்பு ரீதியான பழக்கமான நபராக இருக்கலாம். இந்த சந்திரன் கர்மா கொண்ட நபர்களுக்கு இருக்கக்கூடிய இது என்ன, அது ட்ராப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரணி மகம் kettai உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய ட்ராப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சூழலை அவங்க சூழலை அவங்க வாழ்க்கையில் அவங்க எதிர்கொண்டே ஆகணும். என்ன ரெண்டு சூழல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க மூட் அவுட்டாக இருக்கும்போது அது தெரியாமல் இவங்க போய் பேச்சு கொடுத்து மாட்டிடுவாங்க. மற்றவங்க வந்து ஒரு மாதிரி மனநிலை சரியில்லாத ஒரு ஒரு ரொம்ப டென்ஷனாக, இப்போ நம்ம வந்து ஒரு மாதத்தில் குறைஞ்சது ஒரு மூணு நாளாவது எல்லாருமே அந்த மாதிரி இருப்பாங்க சார். ஒரு மாதத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாளாவது ஒரு மாதிரி சிட்டு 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 சிட்டுன்னு டென்ஷனாக இருப்பாங்க. உடனே நமக்கு ஜோதிடர்கள்லாம் வரிசை கட்டி வந்துடுவாங்க, அதுக்கு சந்திராஷ்டமம் காரணம் சார் அப்படின்னு சொல்லிட்டு. சந்திராஷ்டமமோ சந்திராஷ்டமம் இல்லையோ, ஒரு மாதத்துக்கு எப்படியோ சராசரியாக ஒரு மூணுலேருந்து நாலு நாளாவது நம்மளுடைய மனது வந்து இயல்புக்கு மாறாக ரொம்ப போராட்டமாக இருக்கும். நினச்ச வேலை நடக்காது, ஏதாச்சும் ஒரு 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 அலப்பறை நடந்திருக்கு பாருங்க, அதை நினச்சி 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 ரொம்ப சொல்லுவாங்க தெரியுமா, இன்னைக்கு நாளே ஒரு மாதிரி மோசமாக போச்சு பாட்டுன்னு ரொம்ப அப்படி கடு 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 கடுன்னு டென்ஷனாக இருப்பாங்க. அந்த டைமில், அதாவது அவங்க மனோநிலை சரியில்லாத டைமில் இந்த பரணி மகம் kettai உத்திரட்டாதி அப்பா அவங்ககிட்ட பேச்சு கொடுக்க வருவாங்க. பேச்சு கொடுக்க வந்து சிக்கி செதஞ்சு சின்னாபின்னமாகி வெளியே போவாங்க.
ஓகேங்களா? எப்படின்னா, ஒன்று இந்த உறவே கட்டாயிடும். அப்படி இல்லைன்னா அவங்க ரொம்ப இவங்க மனசை காயப்படுற மாதிரி பேசிடுவாங்க. யார்? அந்த மனம் சரியில்லாத, மூடு சரியில்லாத அந்த நபர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பரணி மகம் kettai உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உளவியல் ரீதியாக ரொம்ப காயப்படுத்திடுவாங்க. உங்களோட ஃப்ரெண்டு சார், என் முகத்துலேயும் முழிக்காத, இனிமேல் நீ என்னை பார்க்கவே பார்க்காத, நான் செத்தா கூட என் வீட்டு பக்கம் வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய ஒரு நபர் சொல்லிடுறாங்க. அப்போ உங்கள் மனசு எவ்வளோ கஷ்டப்படும்? ஓகேங்களா? டூ விட்டாலே நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போது நமக்கு ரொம்ப வேண்டிய ஒரு நபர் நம்மளை வந்து வெறுத்து ஒதுக்குற மாதிரி ஒரு பேச்சு பேசி பேசிட்டாலோ, இல்லை நீ எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்ட, என் வாழ்க்கை கெட்டதுக்கு காரணமே நீ தான், அந்த மாதிரி ரொம்ப ஒரு நெகட்டிவ் வார்த்தைகள், தப்பான வார்த்தைகள் நம்மளை நோக்கி பேசிட்டா நம்மளோட மனசு உளவியல் ரீதியாக பயங்கரமாக சதைஞ்சு போகும், பயங்கரமாக காயப்படும். அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, மைண்ட் செட் என்னன்னு தெரியாமல், அவங்க என்ன மூடில் இருக்காங்கன்னு தெரியாமல் இடையில போய் இவங்க வாயை கொடுத்து மாட்டிப்பாங்க. மாட்டிட்டு அதுக்கப்புறம் இவங்க இடிஞ்சு போன மாதிரி உட்காந்துருப்பாங்க நாள் ஃபுல்லாக. யார்? இந்த பரணி மகம் kettai உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். இது ஒரு சூழல். இன்னொரு சூழல் ஒன்று இருக்குது. இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களே மூடோட்டாக உட்காந்துருப்பாங்க. இவங்களுக்கே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற நாட்கள் இருக்கும். அந்த நாளப்போ தெரியாத்தனமாக யாராச்சும் வந்து என்னப்பா எப்படி இருக்குன்னு தான் கேட்டிருப்பாங்க. அவங்கள வச்சு இவங்க செய்வாங்க பாருங்க. அந்த மாதிரி இவங்க வந்து அந்த டைமில் இவங்க விடக்கூடிய வார்த்தைகள் அந்த எதிராளியினுடைய மனசை பயங்கரமாக காயப்படுத்திடும். அதாவது இவங்க ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும் பொழுது, டென்ஷனாக இருக்கும் பொழுது இவங்க விடக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அது உணர்வு ரீதியாக பலமாக காயப்படுத்தணும் படுத்திடும் எதிராளியை. ஆக ரெண்டு சூழல் இருக்குது. என்ன ரெண்டு சூழல்? ஒன்று, இன்னொருத்தவங்களுடைய மனநிலை என்ன, ஸ்ட்ரெஸ் என்னன்னு தெரியாமல் நம்ம நடுவில் போயிட்டு வாங்கி கட்டிக்கிறது. ரெண்டாவது, மற்றவங்க என்ன சூழலில் இருக்காங்கன்னு தெரியாமல் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை என்ன பண்ணிடுறது, மற்றவங்க மேலே கொட்டிடுறது. நம்ம மூட் அவுட்டாக இருக்கோம் அப்படின்றதுக்காக சுற்றி இருக்கவங்க எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது, சுற்றி இருக்கவங்க எல்லாரையும் வந்து தூக்கி எறிஞ்சு பேசுறது, உறவுகளை வந்து அறுத்தெறிஞ்சு எறிகிற மாதிரியான ரொம்ப கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துறது. இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த பரணி மகம் kettai உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவாய்ட் பண்ணியே ஆகணுங்க. அப்படி அவாய்ட் பண்ணலைன்னு வச்சுங்க, அவங்க வாழ்க்கை முழுக்க இதுக்கான வேதனையும் இதுக்கான வலியும் நீங்கள் அனுபவிச்சே தீரணும். அதாவது சார், நம்ம ஆஃபீஸில் இருக்கோம், ஆஃபீஸில் ஆயிரம் டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷன் கொண்டு போய் நம்ம ஹெச்ஆர் கிட்ட காட்டுவோமா? நம்மளுடைய முதலாளி கிட்ட காட்டுவோமா? நம்மளுடைய டிஎல் கிட்ட காட்டுவோமா? அப்போ மட்டும் விவரம் இருக்குல்ல, காட்ட மாட்டோம். ஏன் காட்ட மாட்டோம்? ஏன்னா நம்ம மூட மூட அப்செட்டாக இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு வார்த்தையை சொல்ல போக அவங்க ஏதாச்சும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்மளோட வேலையே போயிடும். நமக்கு மாதம் மாதம் சம்பளம் அந்த உத்தியோகத்தை நம்பி தான் இருக்குது. அப்போ மட்டும் நம்ம விவரமாக இருக்கிறோம்ல. ஆனால் வீட்டில் இருக்கவங்ககிட்ட என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அசால்ட்னஸ் இருக்கு இல்லையா? அந்த அசால்ட்னஸ்ஸு இனிமேல் வார்த்தை பிரயோகத்தில் இந்த பரணி மகம் kettai உத்திரட்டாதி கிட்ட இருக்கவே கூடாது. ஒன்று, இவங்க மூட் அவுட் ஆக்கும்போது மற்றவங்க கிட்ட எரிஞ்சு விழுகிறதோ இல்லை உறவை அறுக்கிற மாதிரி பேசுகிறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் சுமூகம் சும்மா சுமூகமாக பேசிட்டு தனியாக வந்துடணும். ரெண்டாவது, மற்றவங்களுடைய மனநிலை என்னன்னு தெரியாமல் வாயை கொண்டு போய் கொடுக்கக்கூடாது.
ஸோ இந்த ரெண்டு விஷயத்தினால மிகுந்த மன வேதனையை அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் இந்த நான்கு நட்சத்திரக்காரர்கள், அதாவது சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்டவர்கள். அதனால் இவங்க அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருந்துக்கணும். ஒன்றும் இல்லை, இந்த இந்த நான்கு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க உளவியல் தான் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதும் படிக்கிறதும் தான் அவங்களுக்கு சிறந்த பரிகாரம். நான் நான் இது நீங்கள் பரிகாரமாகவே எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன் நான். இந்த நான்கு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மனிதர்களுடைய உளவியல்னு ஒன்று இருக்குது பாருங்க. ஒரு மனிதன் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த மாதிரி இருப்பான், அது அதானே அதுக்கான படிப்பு தானே உளவியல். உளவியலை படித்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. மற்றவங்களுடைய உளவியலை உணர்ந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க நடந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான். மனுஷங்களை படிக்க கற்றுக்கணும், மனுஷங்களை உளவியல் ரீதியாக கரெக்டாக டேக்கிள் பண்ண கற்றுக்கணும், சமாளிக்க கற்றுக்கணும். அந்த வித்தையை இவர்கள் கற்றுக்கொண்டால் அந்த சந்திரனுடைய கர்மா இவர்களுக்கு யோகமாக மாறிவிடும். அந்த வித்தையை இவங்க கற்றுக்கலன்னா அந்த சந்திரன் இவர்களை பலிகடாவாக்கிவிடும். அந்த சந்திரனுடைய கர்ம பதிவு இவங்களை பலி பலியாடாக்கிடும். அவ்வளோதான். ஒரு விஷயத்துக்கு நம்ம பலி ஆகிறோமா அல்லது அந்த விஷயத்தில் மாஸ்டர் பண்ணி அந்த வித்தையில் சிறந்தவனாகி மேதையாகி அதன் மூலியமாக நம்ம நமக்கு தேவையான விஷயத்தை சாதிச்சுக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அப்படி பார்த்தா மிகப்பெரிய உளவியல் நிபுணர்கள் எல்லாமே இந்த தொழிலோட சந்திரன் கர்மா சம்மந்தப்பட்டவங்க சார். இன்றைக்கி சைக்காலஜிக்கலில் எக்ஸ்பர்ட்ஸாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட நிறைய பேரோட ஜா நிறைய பேர் இல்லை, சைக்காலஜி சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், அவங்களுடைய ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் சந்திரன் கர்மாவோட சம்மந்தப்பட்டிருக்கும். அந்த உளவியல் துறையில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களோட ஜாதகத்தில் நான் சொல்கிற இந்த மூணு காம்பினேஷன் இருக்கும். என்னென்னு பாருங்கள். எய்தர் ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் அல்லது ராகு, பத்தாம் வீட்டில் சுக்கிரன் அல்லது ராகு, ஆறாம் அதிபதி கூட பத்தாம் அதிபதி கூட சுக்கிரன் ராகு, இந்த ரெண்டு கிரக சேர்க்கை இருக்கும். இது number one combination. Number two combination என்னென்னா, ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறது, ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறது, ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்துருக்கிறது. ஸோ ஆறு ஏழு பத்து, ஆறு பத்து ஏழு பத்து, ஆறு ஏழு ஆறு ஏழு பத்து இந்த பாவம் சேர்ந்துருக்கிறது. இப்போ நான் சொல்கிறது சைக்காலஜி டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆட்களுடைய ஜாதகம். ஓகேங்களா? மூணாவது காம்பினேஷன் என்னென்னா, ஆறாம் அதிபதி அல்லது பத்தாம் அதிபதி நேரடியாக டைரக்டாகவே பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறது. ஓகேங்களா? இந்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சைக்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய ஜாதகம் ஒரு ஜாதகம் கூட இந்த மூணு காம்பினேஷனை மிஸ் பண்ணி இருக்காது. ஓகேங்களா? அப்போது உளவியல் நிபுணத்துவத்தை கொடுக்கறதும் இதே சந்திரன் கர்மா தான், உளவியல் ரீதியாக பிரச்சனையை கொடுக்கறதும் இதே சந்திரன் கர்மா தான். கரெக்டுங்களா? அப்போது நிபுணத்துவத்தை நம்ம எடுத்துக்கணுமா இல்லை பிரச்சனைக்கு பலி ஆகணுமான்றதை நாம தீர்மானிக்கணும். மனசே சந்திரன் தானே. நான் என்ன சொல்கிறேன், மனசுக்கு கடவுள் சந்திரன். எல்லாம் சொல்லுவாங்களே, நீ மனசு வச்சா முடியும் பாட்டு, மனசே சந்திரன் தான்றப்போ அப்போ இந்த சந்திரன் கர்மாவை கொண்டவங்க முதல்ல மனசை தான் பயன்படுத்தணும். ஓகேங்களா? அந்த உளவியல் சைக்காலஜியை தான் பயன்படுத்தணும். அந்த சைக்காலஜி சம்மந்தப்பட்ட விஷயம் தான் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துக்கும் தொடக்கம், எல்லாத்துக்கும் முடிவும் அதுதான். இப்போ அதுக்கு நீங்கள் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்கள் வந்து ஒரு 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 பதினேழு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சந்திரமுகின்னு ஒரு படம் வந்துச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு படம். அந்த படத்தோட டைட்டிலே சந்திரமுகி தான். ஓகேங்களா? அது வேறு விஷயம். நீங்கள் அதை நல்லா பாருங்கள். நமக்கு வந்து இந்த சந்திரன் சம்மந்தப்பட்ட இந்த நியூமராலஜி பேர்கள்லாம் இருக்கு இல்லையா, தண்ணீர் சம்மந்தப்பட்ட பேர், இந்த வருண், அப்புறம் அந்த தண்ணீர் சம்மந்தப்பட்ட பேர், அதெல்லாம் உங்களுக்கு வந்து சந்திரன் சம்மந்தப்பட்ட விஷயம். யமுனா, சரஸ்வதி, அமராவதி, கங்கா, இதெல்லாம் தண்ணீர் சம்மந்தப்பட்ட பேரா? ஓகேங்களா? இதெல்லாம் சந்திரனுடைய காரகத்துவம், சந்திரனுடைய கர்மா. அந்த படத்தில் சந்திரமுகியாக நடித்தவங்க பேரே கங்கா, அந்த படத்துலேயே அந்த பேர். ஓகேங்களா? ரெண்டாவது வடிவேல் சொல்லுவார், உன்னோட நட்சத்திரம் என்ன? மிருகசீரிஷ நட்சத்திரம். அதுவே சந்திரன் பிறந்த நட்சத்திரம். ஒம்பது கிரகங்களில் சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம். ஓகேங்களா? இன் நீங்கள் திரைப்படத்தில் மட்டும் கிடையாது, நீங்கள் வாழ்க்கையில் பார்க்குற ஒவ்வொரு சீன்லேயுமே இந்த கர்மா கனெக்ட் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அதிலிருந்து நல்லதை எடுத்துக்கணுமா கெட்டதை எடுத்துக்கணுமான்றது முழுக்க முழுக்க நம் கையில்.